வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான மதுரை ஸ்பெஷல் கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சட்னி இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்த சுவையில் ஒரு அட்டகாசமான ஒரு கார சட்னி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதோட 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 வரமிளகாய். இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்கள், பார்க்கையிலே தெரியுது எந்த அளவுக்கு குட்டியாக இருக்குன்னு. ஸோ அதனால் நான் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா சாதாரண வரமிளகாய் ஒரு 5 எடுத்துக்கோங்க போதும். காஷ்மீரி மிளகா வத்தல் ஒரு 3, இது வந்து கலருக்காக மட்டும்தான். இது கூடவே புளி பேஸ்ட்டு, ஏன்னா கொட்டையெல்லாம் இருக்குங்கிறதுனால கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமான புளியாக இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு சேர்த்துக்கோங்க புளி. இது கூடவே வெல்லம் ஒரு சின்ன பீஸ் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். ஒரு 3 பீஸ் சேர்த்துருக்கேன் சின்ன சின்னதாக. இது கூடவே மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாக தான் பிடிக்கும், ஏன்னா நம்ம வத்த விடுறதுனால. அதனால் போடும்போது கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். அது வந்து தண்ணி ஊற்ற வேணாம், அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஊற்றிடாதீங்க, டேஸ்ட் வந்து மாறிடும். அம்மி இருந்துச்சுன்னா அந்த சட்னி வந்து அம்மியில் செய்யுங்க, சூப்பராக வரும். இது நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வத்த விட்டுக்கலாம். இப்போ அமர்த்திடலாம், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. மதுரை ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். இந்த இட்லி தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். இனிப்பு, காரம், புளிப்பு இது 3 கலந்த சுவையில் சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.